வணக்கம் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நாம் ரெண்டு கணங்கள் கொடுத்துட்டு, அதாவது வேர்ட்ஸாக லைக் ஏபிசிடின்றது ஏ, ஒன் டூ த்ரீ ஃபோர்ன்றது பி, இந்த மாதிரி கொடுத்துட்டு ஏ சேர்ப்பு பி, ஏ வெட்டு பிலாம் கேட்டாங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அதாவது ஆப்ரேஷன்ஸ் ஆன் SETS அப்படின்னு சொல்லி. இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதே வெண்படங்களை டயக்ராம் மூலமாக எப்படி குறிப்பிடுறது. உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், ஏ சேர்ப்பு பி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இதை நம்ம எப்படி படத்தில் குறிப்பிடுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இங்கே நம்ம சொல்ல போகிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கணங்களை வச்சு, அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு வட்டம் போட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா நமக்கு டிஆர்பியோ இல்லை டெட்டையோ பொறுத்த வரைக்கும் எப்படி கொஷின்ஸ் கேட்கலான்னா, கீழே இந்த நாலு படங்களை கொடுத்துட்டு கூட இதில் எது ஏ சேர்ப்பு பிக்கு உண்டான சரியான படம் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இப்போ நேற்று நம்ம சொல்லும்போதே சொன்னோம் ஏ சேர்ப்பு பி, சேர்ப்புனா என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். அப்போ இங்கே பாருங்கள், ஏங்கிற கணத்தையும் பிங்கிற கணத்தையும் சேர்த்து ஷேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதான் ஏ சேர்ப்பு பி. இந்த பாக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனைத்து கணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நேற்று சொல்லும்போதே சொன்னோம்ல யூ அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்சல் செட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த யூவை எப்போ மட்டும் யூஸ் பண்ணுவோம்னா ஏ டேஷ் இல்லை பி டேஷ் வரும்போது மட்டும் யூஸ் பண்ணுவோம். அது அங்கே வரும்போது சொல்லிக்கலாம். ஜென்ரல் நம்ம ரெண்டு வெறும் ரெண்டு வட்டம் போகிறத விட பாக்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். மற்றபடி ஏ சேர்ப்பு பி அப்படின்னா ஏவையும் பியையும் சேர்த்து ஷேட் பண்ணணும். இதை சொல்லியிருக்கோம் பாருங்கள் இந்த மாதிரி. சரியா? அடுத்ததாக ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஏ வெட்டு பி. நேற்றே சொன்னோம் ஏ வெட்டு பின்னா என்ன அர்த்தம், ஏவுக்கும் பிக்கும் பொதுவாக இருக்கிறதுன்னு அர்த்தம். கரெக்டாக? இப்போ பாருங்கள், ஏபின்னு ரெண்டு கணம் ட்ரா பண்ணிவிட்டு ரெண்டு செட்டு வரைஞ்சிட்டு அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டுத்துல எது பொதுவாக இருக்கோ, இப்போ பாருங்கள் இது ஏங்கிறது, இது பிங்கிற கணம், இது ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிற பா. அடுத்து பாருங்கள் A minus B. A minus பினா ஏ மட்டும்தான் வரணும், பி வரக்கூடாது. அதாவது மைனஸில் வரும்போது ஃபஸ்ட்டு எது இருக்கோ அது வரணும், ரெண்டாவதாக இருக்கிறது வரக்கூடாது. அப்போ ரெண்டாவது இருக்கிறது பி, ரெண்டாவது இருக்கிறது பி இல்லையா, இது ஃபுல்லாக வரக்கூடாது, இதை விட்டுடணும். கவனிச்சிங்கன்னா தெரியும், சில நேரம் அவங்க கீழே இந்த மாதிரி டயக்ராம் கொடுக்குறாங்கன்னா நம்ம தப்பாக சூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. எதை இந்த சைடையும் ஷேட் பண்ணியிருப்பாங்க, அதையும் ஏ வரணும் தான், ஆனால் கண்டிப்பாக எது வரக்கூடாதுன்னா பி வரக்கூடாதுன்றதால இந்த காமன் ரீஜனும் வராது. எது மட்டும்தான் வரும்னா காமன் ரீஜனை தவிர்த்து இருக்கிற இந்த ஏ மட்டும் வரும். சரியா? இது ஏ மைனஸ் பி. இதையே அப்படியே மாற்றி பி மைனஸ் ஏன்னு சொல்கிறோம் அப்படின்னா அப்போ என்னவாகும், அதே மாதிரி பி மட்டும்தான் வரும், எது ஃபுல்லாக வராதுன்னா ஏ ஃபுல்லாக, இது ஃபுல்லாக வராது, மீதி இருக்கிற இந்த பி மட்டும்தான் வரும். சரிங்களா? ஸோ இது பி மைனஸ் ஏ. அடுத்ததா A symmetric B. A symmetric பிக்கு என்ன விளக்கம் சொன்னோம் ஞாபகம் இருக்கா? சிமெட்ரிக் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது மட்டும் வரக்கூடாது. தமிழில் சமச்சீர் வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் சிமெட்ரிக் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிள் போடும்போது இப்படி ட்ரையாங்கிள் மாதிரி போடுவாங்க. சரிங்களா? ஸோ ஏவிலையும் பிலையும் பொதுவாக இருக்கிற இந்த பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் வரக்கூடாது.
மீதி இருக்கிற ரெண்டு சைடும் வரணும். கவனிச்சிங்கன்னா தெரியும். சரிங்களா? நேற்று வீடியோக்கான லிங்க்கையும் நான் தரேன் பாருங்கள். அதில் நாம் இது எல்லாத்தையும் நம்பர்ஸ் கொடுத்து கொடுத்தாங்கன்னா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருப்போம். இங்கே டயக்ராம் கொடுத்து நம்மளை அவங்க டயக்ராம் வரைய சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் என்னென்னலாம் கேட்க பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இந்த டயக்ராமை கொடுத்துட்டு இது எதுக்கான டயக்ராம், ஏ சேர்ப்பு பி, ஏ வெட்டு B, A minus B, A symmetric B, இப்படி ஒரு நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டு இந்த டயக்ராம் எதுக்கு ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்கலாம் பாருங்கள். அப்போ நமக்கு கரெக்டாக தெரியணும். புரியுதா? ஸோ அஞ்சு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஒன்று ஏ சேர்ப்பு பி, இன்னொன்று ஏ வெட்டு பி, மூணாவது ஏ மைனஸ் பி, நாலாவது பி மைனஸ் ஏ, இப்போ அஞ்சாவது சொல்லியிருக்கிறது ஏ சிம்மட்ரிக் பி. பொதுவானது மட்டும் வரக்கூடாது. இதெல்லாம் சும்மா ஒரு வாட்டி பார்த்து வச்சுக்கிட்டு நோட்டில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் எக்ஸாமுக்கு போகிறப்போ ரீகால் பண்ணிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆறாவது பாருங்கள், ஏ டேஷ். இப்போ தான் நாம் யூக்கே வரப்போகிறோம். டேஷ் வரும்போது தான் யூ தேவைப்படும், மற்ற நேரத்தில் யூ தேவைப்படாது. ஏ டேஷ்னா இந்த டேஷுக்கு கீழே என்ன இருக்கோ அது மட்டும் வரக்கூடாது. எதுலன்னா அனைத்து கணத்தில். புரியுதான்னு பாருங்கள். டேஷுக்கு கீழே என்ன இருக்கோ, இப்போ ஏ இருந்தால் ஏ மட்டும் வரக்கூடாது, பி இருந்தால் பி மட்டும், ஏ சேர்ப்பு பி இருந்தால் ஏ சேர்ப்பு பி மட்டும், அந்த மாதிரி. ஸோ இப்போ தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வட்டத்துக்கு வெளியவே ஷேட் பண்ண போகிறோம். இவ்வளோ நேரம் பார்த்த அஞ்சு படத்துலையும் வட்டத்துக்கு வெளியே ஷேட் வந்திருக்காது. கவனிச்சிங்கன்னா தெரியும், எல்லாமே எங்கே தான் ஷேடு வந்திருக்கும் அப்படின்னா வட்டத்துக்கு உள்ளவே தான். ஏன்னா இது அந்த ரெண்டு கணங்களை பற்றி பேசுறது. ஏபின்னு எடுத்துக்கிறோன்னா அந்த கணங்களை பற்றி மட்டும். டேஷ் வரும்போது தான் நம்ம எதையும் உள்ளே சேர்க்குறோம் அப்படின்னா யூ, அனைத்து கணம், யூனிவர்சல் செட்டையும் உள்ளே சேர்க்குறோம். அப்போ அனைத்து கணத்தில் எது மட்டும் வரக்கூடாது அப்படின்னா ஏ மட்டும் வரக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? இதோ ஏங்கிற இந்த இதுவை மட்டும் கணத்தை மட்டும் விட்டுறோம், மீதி இருக்கிற எல்லாத்தையும் ஷேட் பண்ணுறோம் ஃபுல்லாக. இப்போ அதுதான் என்னது அப்படின்னா ஏ டேஷ். இதே தான் பி டேஷ். அப்போ பி டேஷ்னு வரும்போது ஓவராலாக யூனிவர்சல் செட்டில் அனைத்து கணத்தில் இந்த பாக்ஸ் ஃபுல்லுத்தில் எது மட்டும் வரக்கூடாதுன்னா பி மட்டும் வரக்கூடாது. பாருங்கள், அதை மட்டும் ஷேட் பண்ணல, மீதி எல்லாம் வரும். புரியுதா? பி டேஷ்னா அப்போ அனைத்து கணத்தில் பி மட்டும் வரக்கூடாது. ரைட்டா? அடுத்ததான் இங்கே பாருங்கள், A union B whole dash. A union B whole டேஷ்னா இப்போ தான் சொன்னோம், டேஷுக்கு கீழே இருக்கிற எதுவுமே வரக்கூடாது. டேஷுக்கு கீழே என்ன இருக்குது? A union B. அப்போ ஏ யூனியன் பி ஆல்ரெடி தெரியும். ஏ யூனியன் பினா ஏயும் பியும் சேர்க்கறது. ஆனால் டேஷ் இருக்கிறதால இந்த ஏவும் பியும் ஃபுல்லாக வரக்கூடாது. அப்போ இந்த ஏ யூனியன் பிங்கிற இந்த பாக்ஸை விட்டுட்டு, இந்த ரவுண்டை விட்டுட்டு மீதி ஃபுல்லாக ஷேட் பண்ணுறோம். அதுதான் A union B the whole dash. புரியுதா? சரி, அப்போ இதே மாதிரி அடுத்து என்ன கேட்கலாம்? A intersection B the whole டேஷ்னு கேட்கலாம். ஏ இங்கே டேஷ் மிஸ் ஆகிருக்கு. A intersection B the whole dash நமக்கு ஏற்கனவே தெரியும். ஓல் டேஷ்னா இந்த டேஷ் இருக்குன்னாலே அதுக்கு கீழே இருக்கிறது வரக்கூடாது. அதுக்கு கீழே இங்கே என்ன இருக்குன்னா ஏ இன்டர்செக்ஷன் பி. ஆல்ரெடி நம்ம ஏ இன்டர்செக்ஷன் பி பார்த்தோம் ரெண்டாவது டயக்ராம். ஏ இன்டர்செக்ஷன் பின்றது என்னது? இது ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிறது. அப்போ ஏ இன்டர்செக்ஷன் பியில் ஹோல் டேஷ்னா இந்த பொதுவாக இருக்கிறது மட்டும் வரக்கூடாது, மீதி பாக்ஸ் ஃபுல்லாக வரணும். டேஷ் வருதுன்னாலே பாக்ஸ் ஃபுல்லான்றது தான் எடுத்துக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அப்போ ஏ இன்டர்செக்ஷன் பின்னா இந்த பொதுவாக இருக்கிறது மட்டும் வராது, மீதி பாக்ஸ் எல்லாம் வரும். அடுத்தது டென்த்து பாருங்கள், A dash intersection B dash. நான் இங்கே தான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு ஃபார்முலா ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிமார்கன் விதி, டிமார்கன்ஸ் லா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அதை தனியாகவும் பார்க்க போகிறோம், இருந்தாலும் இங்கேயும் சொல்லிடுறேன். டிமார்கன்ஸ் லா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஏ யூனியன் பி ஹோல் டேஷ்னு இருக்குன்னா இதை நான் எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ டேஷ் அதாவது A union B whole dash ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்கிற இந்த டேஷ் ஏவுக்கும் பிக்கும் தனித்தனியாக உள்ளே வந்துடும், ஏ டேஷ் பி டேஷ்னு. ஆனால் என்னவாகும்னா இந்த யூனியன் இன்டர்செக்ஷனாக மாறிடும். என்னவா மாறிடும்? இன்டர்செக்ஷனாக. சப்போஸ் இன்டர்செக்ஷன் இருந்துச்சுன்னா, வெட்டு இருந்துச்சுன்னா யூனியன் சேர்ப்பாக மாறிடும். அப்போது இங்கே அவங்க கேட்டிருக்கிறது பாருங்கள், A dash intersection B dash. அப்போ இதுக்கு பதில் நான் என்னென்னு எழுதலாம் அப்படின்னா ஏ யூனியன் பி ஹோல் டேஷ்னு எழுதலாம். A union B whole dash ஞாபகம் இருக்கா? இப்போ தான் ரெண்டு படத்துக்கு முன்னாடி பார்த்தோம். என்ன சொன்னோம்? ஏவையும் பியும் சேர்த்து விட்டுடணும், மீதி இருக்கிறத ஷேட் பண்ணணுன்ட்டு. இந்த விதிக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? டிமார்கன்ஸ்லான்னு சொல்லுவாங்க. எப்படி உள்ள யூனியன் இருந்துச்சுன்னா டேஷ் தனித்தனியாக பிரியும் போது இன்டர்செக்ஷன் ஆகும். சரி, சப்போஸ் இன்டர்செக்ஷன் இருக்குது, வெட்டு இருக்குன்னா A intersection B the whole டேஷ்னு இருக்குன்னா அப்பயும் அந்த டேஷ் தனித்தனியாக பிரியும் ஏ டேஷ் பி டேஷ்ன்ட்டு. ஆனால் இந்த இன்டர்செக்ஷன் என்னவாயிடும் அப்படின்னா யூனியனாக மாறிடும். இதுதான் A intersection B the whole dash. இந்த ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. A union B the whole டேஷ்னா A dash intersection B dash. அதுவே இன்டர்செக்ஷன் இருந்துச்சுன்னா அந்த டேஷ் பிரிகிறப்ப யூனியன் ஆகும். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டிமார்கன்ஸ் லா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டிமார்கன் விதிகள், அதுவும் குறிப்பாக டிமார்கன் கன நிரப்பி விதிகள். ஏன்னா டிமார்கன் வந்து மொத்தமாக நாலு விதி இருக்குது, அதில் இது ரெண்டு விதி. இது ரெண்டுத்தையும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா டிமார்கன்ஸ் கன நிரப்பி விதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களாம்மா? இன்னும் இருக்கிறது கன வித்தியாச விதி, அதை நான் தனியாக சொல்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், இதே மாதிரி பதினொன்றாவது A dash union B dash. இப்போ இங்கே சொன்ன மாதிரியே இதை எழுதலாம் பாருங்கள். A intersection B the whole dash அப்படின்னா என்னன்னு சொன்னோம்? A dash union B dash. அப்போ நம்ம already A intersection B the whole டேஷுக்கு பார்த்துட்டோம். ஒன்பதாவது சொன்ன டயக்ராம் அதுதான். அப்போ இன்டர்செக்ஷன்னா என்ன அர்த்தம்? நடுவில் இருக்கிறத மட்டும் விட்டுட்டு மீதியை ஷேட் பண்ணணும், கரெக்டாக டேஷ் வரும்போது. அப்போ அதே தான் ஏ டேஷ் யூனியன் பி டேஷுக்கு வரும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த விதியே அவங்க தனியாக கேட்கலாம். இப்போ ரொம்ப சிம்பிளாக கேட்கணும்னா இப்படியே கேட்கலாம். ஏ யூனியன் பி த டயக்ராம்லாம் கொடுக்காம இதை கொடுத்துட்டு A union B the whole டேஷுக்கு சமமானது எது அப்படின்னு கீழே மாற்றி மாற்றி ஆன்சரை கொடுக்கலாம் பாருங்கள். சரிங்களாம்மா? ஸோ when டயக்ராமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு செட்ஸை யூஸ் பண்ணி ஏபின்னு ரெண்டு செட்டை யூஸ் பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய டயக்ராம்ஸ் இவ்வளோ தான். இப்போ இதே கொஷின்ஸை அவங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா ஏபின்ற லெட்டரை தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. ஏன்னா TRB டெட்டை பொறுத்த வரைக்கும் சில வார்த்தைகள் சின்ன சின்ன விஷயங்களில் தான் அவங்க வித்தியாசம் வைக்கிறாங்க. அப்படின்னும் போது ஏபின்னு யூஸ் பண்ணாமல் இப்போ பார்த்தா இது ஏ கொஷின்ஸை பி யூனியன் சி இப்படின்னு கேட்கலாம். ரெண்டு தான் கொடுக்குறாங்கன்னா அப்போ ரெண்டு செட்டு பிசின்ட்டு யூனியன்னா ரெண்டுத்தையும் ஷேட் பண்ணணும். அந்த மாதிரி B B intersection D whole dash அப்படின்னு கொடுக்கலாம். If B and D are the two sets அப்படின்னு கொடுத்துட்டு find B intersection D the whole டேஷ்னு அப்பயும் இப்போ போட்டது மாதிரி தான். சரிங்களாம்மா? ஸோ இந்த டயக்ராம் பதினொன்று மட்டும் போதும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வென் டயக்ராமை யூஸ் பண்ணி அவங்க என்ன கொஷின் கொடுத்தாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்ததாக அதில் என்ன சில ரூல்ஸ் இருக்குது, டென்த்தில் செட்ஸை வச்சு கொஞ்சம் கொஷின்ஸ் இருக்குது, அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.